அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்தது போல் என் மகனாகிய உனக்கு காட்சி கொடுத்து நான் எடுத்த அவதாரத்திலையும் எப்படி உலகத் தோற்றம் நிறைந்ததை சொல்கிறேன் கேள் மகனே என்றார். எங்கும் நிறைந்த ஏகம் ஒரு பரமாகி ஓம் என்னும் பிரணவம் சத்துவாக வளைந்தும் சக்தியில் சிவன் தோன்றியும் சிவத்தில் சக்தியும் சக்தியில் நாதமும் நாதத்தில் விஷ்ணுவும் ருத்திரர் மகேஸ்வரர் தோன்றியும் வானவர்கள் தேவர்கள் வேத சாஸ்திரங்கள் ஆதித்தன் வாழ்வு என அண்ட பிண்டங்களை படைக்கப்பட்டு அதிலே அசுரன் குரோணி தோன்றியதாகவும் உலகத் தோற்றம் பற்றி கூறுகிறேன் கேள். எண்பத்தி நாலு லட்சம் வகையான உயிரினங்களை படைத்து காத்து மறைத்து அழித்து அருளும் இறைவன் ஈரேழு பதினாலு உலகத்தையும் தன்னுடைய சங்கல்பத்தின் படியே இயக்கி வருகிறான். இந்த பூ உலகில் எப்போதெல்லாம் தர்மம் குன்றி அதர்மம் தலை தூக்குகின்றதோ அப்பொழுதெல்லாம் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட தாமே அவதரித்த பற்பல லீலைகளை சொல்கிறேன்.